Hello viewers, welcome to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு பக்கத்தில் கோவால்பட்டின்ற ஊருக்கு நியர்பையாக தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோவுமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிரும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து 2 ஏக்கர் மாந்தோப்பு தாங்க பார்த்துக்கிருக்கு. இப்போ இந்த இடம், இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்டுக்கு வெறும் 20 மீட்டரில் தான் இந்த இடமே நம்ம அமைஞ்சிருக்கு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மரம் ஃபுல்லாக இப்போ காப்பில் இருக்குது. மரம் ஃபுல்லாகவே காயில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு மரம் எந்த அளவுக்கு காப்பில் இருக்குன்றது. காயுமே காட்டுறேன் பாருங்கள். சைஸ் சரியான பெரிய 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 சைஸில் தான் காயுமே இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மரம் ஃபுல்லாகவே காப்பு, சரியான காப்புங்க. இந்த இடத்துக்கு வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. இயற்கையாக பெய்யக்கூடிய மழையில் தான் அந்த மரங்கள்லாம் வந்து இவ்வளோ தூரம் காய்க்குது. ஃபுல்லாகவே ஆர்கானிக் மெத்தடு தான். இது உரமோ இதுமோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எங்களுக்கு வந்து ஒரு தோட்டம் உண்டாக்கணும், எம்டி லேண்டு வாங்கி தோட்டம் உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட எம்டி லேண்டே இப்போ பார்த்தா ஏக்கர் 15 லட்சம் 14 லட்சம் தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து மாந்தோப்பே நம்மளுக்கு 20 லட்சம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க ஏக்கரு. பாருங்கள், நம்ம இடத்துலேருந்து தார் ரோடு அப்படியே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இதுதான் தார் ரோடு. நம்ம இடம் வந்து தார் ரோடு ஃபேஸில் கிடையாதுங்க. தார் ரோட்லேருந்து மண் ரோட்டில் தான் இருக்குது. ஒரு 20 மீட்டர் 30 மீட்டர் இந்த டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர். கிணறு சர்வீஸோ போரோ எதுவும் கிடையாதுங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் கேட்குற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு.
விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, குறைச்சி பேசிக்கிறலாம். மரம் வந்து நல்லா காப்பு மரம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு தோட்டம் வந்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம போடலை. எந்த ஒரு மாந்தோப்பு, தென்னந்தோப்பு நிறையா போட்டிருப்போம், எம்டி லேண்டு போட்டிருப்போம், கிணறு சர்வீஸோட நிறைய தோப்பு போட்டிருப்போம். இந்த மாதிரி மாந்தோப்பு எதுவுமே போட்டதில்லை. முதல் முறையாக கம்மியான பட்ஜெட்டில் எங்களுக்கு மாந்தோப்பு வேணும்னு நிறையா பையர் நம்மகிட்ட கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்காண்டி தான் இப்போ நம்ம நத்தம் பக்கத்து வந்து நம்ம இந்த மாதிரிலாம் தோப்பெலாம் எடுத்துக்கிருக்கோம். நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம எல்லா பையருக்குமே அவங்க என்ன நம்மகிட்ட விரும்பி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் லேண்டு எடுத்து தரோம். நம்ம கையில் இருக்கிற லேண்டை யாருக்குமே நம்ம காமிச்சதில்லை இதுனா வரைக்கும். அவங்க விருப்பப்பட்டு இந்த ஏரியாவில் வேணும், இந்த மாதிரி தான் எங்களுக்கு பர்டிகுலராக ஒரு தோட்டமோ எம்டி லேண்டோ வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் உங்களுக்கு நான் ரெக்கவர் பண்ணி கொடுக்குறேன். அதாவது டாக்குமெண்ட் ஓரியண்டாவோ இல்லை ஓனர்கிட்ட நேரடி சிட்டிங்கு எதுனாலும் சரி ஃபுல்லாகவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த இடத்த வாங்கி ஃபென்சிங் போட்டு அப்படியே ரீசேல் பண்ணாவேவும் நம்ம வாங்குறதுக்கு மேலே ஏக்கருக்கு 2 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு நம்மளால் உடனுக்குடனே மாற்ற முடியும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா பையர் வந்து ரெடியாக இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நல்ல தோப்பு வேணுன்ற எதிர்பார்ப்பில் நிறையா பையர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இந்த இடம், இந்த தோப்பு நல்லா சூட் ஆகும். அது பஸ்ஸு போகிற ரோட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபேமிலி யார் வேணாலும் வந்து பயப்படாமல் குடியிருக்கலாம். இந்த ஏரியாவில் ஒரு வீடோ இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸோ கட்டி இருக்கிறதுக்கு ஏற்ற இடம். பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே 20 மீட்டரில் நம்ம இடம் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வேறு ஏதாவது தகவல் இந்த இடத்த பற்றி தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேளுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.